பாருங்கள், இப்போ ஆர்ட்ரு பண்ணி அதுக்கு ஏதோ என்னமோ ஆர்ட்ரு பண்ணியிருக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாமார்ட்லேருந்து சிக்கன் கிரேவி மாதிரி, அதாவது இப்போ இந்த மாதிரி வருது. ஆர்டர் பண்ணி அவள் சாப்பிடாம இருக்கால மூணு நாளாக. இதை பார்த்தா ரொம்ப எக்ஸைட்டடாக சாப்பிடுவா. சரி, இதாவது சாப்பிட்றாளான்னு பார்க்கலான்னு சொல்லி ஆர்டர் பண்ணேன். இப்போ கொடுத்து பார்க்கலாம் அவளுக்கு சாப்பிட்றாளான்ட்டு. ஏன் தங்கம் சாப்பிட்றீங்களா? ஆ, சாப்பிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷம்தான். சோ வர படுத்து கிடந்துச்சு. இதை பார்த்தோன்னே வர என்ன ஆட்டம்.
ஆ, அந்த பையனை கண்டது எப்படி போகுது? கொரியர் பையனை கண்டது ஐயோ பொப்போ பொப்போ பொப்போன்னு போகுது.
ஆ வச்சுட்டு
என்னமோ திருடனை பிடிக்கிற மாதிரி.
இங்கே பாரு, வாசம் பாருங்க, பாரு வாசம். சோ சோ வாசமாக இருக்கா, வாசமாக இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எங்கள் பாப்பா என்ன செய்யறான்ட்டு. இருந்தாங்க கொட்டுட்டேன் கொட்டுட்டேன் கொட்டித்தரண்டி தங்கம். ஒன்றுமே சாப்பிடாம இருந்தால பாருங்க, இப்போ இது இது கொடுத்தானே நல்லா சாப்பிடுவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கையில் தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். சரி சாமி, கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம். சாப்பிட்டான்னா மறுபடியும் மிச்சத்தை கொடுத்துக்கலாம். ஆ வா, இங்கே வா, இங்கே வா. அம்மா மேலே தூக்கு, மேலே வா, மேலே வா, இங்கே வா. அம்மா தூக்கிறேன், இல்லை கீழே வைக்கட்டுமா? ஆ ஆ அப்படி தங்கம் பத்தியா?
கீழே வை, கீழே வை. ம், இப்போ இது மட்டும் இறங்குமா? ம்,
எதை இதுதான் சாப்பிடட்டும். வயிறு மூணு நாளாக சாப்பிடலையே, அதனால. இங்கிட்டு வா, நல்லா உட்காரு, நல்லா நல்லா சாப்பிடு.
போ.
சின்ன சின்ன சிக்கன் சிக்கன் அதெல்லாம் ஒன்றும் வராது.
இப்போ வேறு என்னாலும் பா வேறு ஒன்றும் சைடு எஃபெக்ட்லாம் வராதுல்ல?
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணேன். இதில் வந்து ராயல் கேனின் வருது, அது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெரிய பேக்கெட்டாக இருக்கும். நூற்ற நூற்றி நாற்பது கிராம் வந்து நூற்றம்பது ரூபா. இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். இந்த மாதிரி வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணேன். சரி சாப்பிடுவாளா அப்படின்ட்டு, ஏன்னா பசியோடு இருக்கிறான்ட்டு. பாருங்க, இது வந்து பரவாயில்ல. இப்போ வந்து அவள் சாப்பிட்றா, முழுசாக சாப்பிட்டான்னா மிச்சத்தை கொடுக்கலாம். என் பையன் கொஞ்சமாக கொடுத்து பாருங்க அப்படின்ட்டு இருக்கான்.
ம்,
பரவாயில்ல, அவள் சாப்பிட்றா.
அது ஒன்றே மட்டும் கூட அப்புறம் கொடுத்துக்கலாம்.
சாப்பிட்டான்னா சாப்பிட்டா கொஞ்சம் எனர்ஜி வருமில்ல, அதனால தான் அவளுக்கு வந்து இது ஆர்டர் பண்ணேன்.
அதை
எனக்கு இவ சாப்பிட்டுட்டு நல்லா சுறுசுறுப்பாக இருந்தால் தான் எனக்கு நிம்மதி.
குளிக்க மாட்டேங்கிறா, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா, இதையவே பார்த்துக்கிட்டே இருக்கிறா,
நிச்சயமாக மூணு நாளாக எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது சாப்பிடாம. சாப்பிட பிடிச்சிருக்கா தங்கா? சோ
பிடிக்காமையா திங்கிறா.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கா. எங்க? ஆ ஆ சரி சரி சாப்பிடுங்க. குட்டி குட்டி சிக்கன் மாதிரி வருது, சின்ன சின்ன இது மாதிரி. இது ஃப்ளேவர் அவளுக்கு பிடிச்சிருக்கும் போல், அதனால சாப்பிட்றா. மூணு நாளாக சாப்பிட்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என் புள்ள மூணு நாளாக சாப்பிடாம எனக்கு அது ஒரு மாதிரி மென்டல் ஆயிரும் நாட்டிருக்குது.
ஐயோ,
நான் மூணு நாளாக சாப்பிடல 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 சாப்பிடலன்னு எனக்கு ரொம்ப டென்ஷனாகவே இருக்குது.
நைட்டுக்கெல்லாம் தூங்க மாட்டேங்கிறா. நைட்டுக்கெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துக்கிட்டு தூங்கவே மாட்டேங்கிறா.
கொண்டு தாங்க, இன்னும் கொஞ்சம் மிச்சத்தை கொட்டி தரேன். பாருங்க, இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன டூல்ஸ் மாதிரி பாருங்க, ஒரு குட்டி குட்டி இது மாதிரி தான் இருக்குது. இந்த கிரேவி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்க மாட்டேங்குது. என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்தங்க சாமி சாமி, இது முழுசாக ஊற்றுறேன். நான் தர்றேன், உனக்கு தான் தந்தாங்க அம்மா வாங்கியிருக்கிறேன். சரி சரி, இரு இரு இரு, தர்றேன். சுத்தமாக ஊற்றி தரேன், வேஸ்ட்டாக போயிரும்ல.
போதும் கொடு, போதும், வை வை சாப்பிட்டு.
ஆ வா.
ம் எப்படி?
பாருங்க, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஐயோ, என் பிள்ளைக்கு வயிறு நம்புனா போதும் எனக்கு. என்னெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், பிள்ளைக்காக.
ஆமாம், என் பிள்ளைக்காக. நாற்பது கிராம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நாற்பது கிராம் கொடுத்துருக்கான். எழுபது ஓ எழுபது கிராம் வச்சாலே சாப்பிட்ருவா சொன்னேன்.
இதோட போது சாயந்தரமாக கொடுத்துக்கலாம்.
ஆ அப்புறமா மத்தியானமாக கூட கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு அவளுக்கு வயிறு நம்பினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் பெட்ஸ் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய். டிவார்மிங் பற்றி யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.